முறைகளும் அதில் அடக்கம். பல யுகங்களுக்கு முன் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரது தந்தையான பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அது யாதெனில், இருவரில் பெரியவர், அதாவது பெருமை மிக்கவர் யார் என்பதுவே அந்த போட்டி. தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுவிடமே தனது தோள் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுள் நான்முகன். அப்பொழுது தேவலோகத்தில் ஒரு அதிசயம் தோன்றியது. கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு சோதி வடிவம் அவர்கள் முன்னே தோன்றியது. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளிச்சுவாலையுடன் நெருப்பு வடிவமாக, ஆனால் குளிர்ச்சி பொருந்தியதாக அது விளங்கியது. அந்த லிங்க வடிவத்தைக் கண்டவுடன் காக்கும் கடவுளும் படைக்கும் கடவுளும் முடியைக் காண ஒருவரும் அடியைக் காண ஒருவரும் முடிவெடுத்து ஆதியும் அந்தமும் மற்ற அந்த சோதியை தொடர்ந்தனர். தேடல் பல யுகங்கள் தொடரவே இறுதியில் அலைந்து களைத்த இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என அறிந்து அவன் பாதம் பணிந்தனர். இதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகின்றது. சரி, அப்படியானால் பிரம்மனும் விஷ்ணுவும் ஆகிய அவர்கள் தங்கள் இருவரையும் விட சக்திமிக்க மூலவனை அறிந்திருக்கவில்லையா? அப்படி ஒருவர் இருப்பதே அவ்விருவருக்கும் தெரியாதா? இல்லை. சிவம் என்ற சர்வ சக்திமிக்க இறைவன் அன்றுதான் பிறந்தாரா? இல்லை என்பதே சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே ஏற்பட்ட விளையாட்டு இது. உலகம் என்பது இங்கு மண்ணையும் வெறும் மனிதரையும் குறிப்பதல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அசுரதிக்கு பாலகர்கள், யக்ஷர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். ஆதியும் அந்தமுமற்ற அந்த பரம்பொருளின் பெயர் Sivan என்று சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளையே சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவின் மூலமாகக் கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்றும் அழைப்பர் வடகலை தென்கலை நாமம் தரித்த வைணவ சிரோன்மணிகள். ஆதியும் அந்தமுமற்ற, உயர்வும் தாழ்வுமற்ற, இகமும் பரமுமற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். இவர் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. எனில் இவர் அர்த்தநாரியா என்ற கேள்வி எழுகின்றதா? மனிதரில்தான் ஆணும் பெண்ணும் உண்டு. பூமிதனில் படைக்கப்பெற்ற மற்ற உயிரினத்திலும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்தும் இறைவனின் படைப்பு. இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில்தான் உள்ளது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கின்றது. அவ்வாறு உயிரினம் உண்டாக ஆண் பெண் அமைப்புகள் உயிரினங்களில் வேண்டும். அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இருபாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளைக் கொண்டே அந்தந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் சீராக உருவாகின்றன. இப்பொழுது பரபிரம்மத்திற்கு வருவோம். இனப்பெருக்கம் செய்யவே உயிரினங்கள் ஆண் பெண்ணாக படைக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம். இவை அனைத்திற்கும் மூலவரான இறைவன் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கருப்பையில் பிள்ளை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டியது இல்லை. எனவேதான் அவர் ஆண் என்றோ பெண் என்றோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவேதான் அவர் எதற்கும் அப்பாற்பட்டவர். பரபிரம்மத்தின் ஆண் உருவகமே ஆதிசங்கரன். இந்த ஆதிசங்கரனே பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் காலபைரவனாகவும் அவதரித்திருக்கின்றார். பரபிரம்மத்தின் பெண் உருவகமே ஆதிசக்தி. இவளே சரஸ்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் துர்க்கையாகவும் அவதரித்திருக்கின்றார். திருமூலனின் திருமந்திரம் தனது வழிநேடுகளும் உருகி சீராட்டுவது இந்த பரபிரம்மத்தையே.
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என புரந்து மனிதன் தனது மறுபிறவை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவியிலேயே இறைவனை பற்ற வேண்டும் என வள்ளுவம் குறிப்பதை இந்த பரம்பொருளையே. அவனே ஆதியும் அந்தமும் அற்ற, உயர்வும் தாழ்வும் அற்ற, இகமும் பரமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். சிவபெருமான் பத்தொன்பது அவதாரங்களை பூமியில் எடுத்திருந்தார். வேணுமென்றே கடவுள் மனிதராக பிறந்து மனிதர்களை காப்பாற்றி தீமையை அழிக்கவே சிவபெருமான் இந்த பத்தொன்பது அவதாரம் எடுத்தார். சிவபெருமானை பற்றி பார்க்கையில் வெகு சிலருக்கே அவர் எடுத்த பத்தொன்பது அவதாரங்கள் பற்றி தெரியும். சிவபெருமானின் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இவர் எடுத்த அவதாரத்திற்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருந்தது. அது மனிதர்களை தீமைகளில் இருந்து காப்பாற்றும் நோக்கமே ஆகும்.
பிப்லாட் அவதாரம். ஒரு துறவியின் வீட்டில் பிறந்தார் சிவபெருமான். ஆனால் பிப்லாட் பிறப்பதற்கு முன்னதாகவே அத்துறவி வீட்டை விட்டு சென்றார். சனி திசையின் இருக்கை நிலை சரியில்லாததால் தான் தன் தந்தை வீட்டை விட்டு சென்றதை வளரும்போதுதான் புரிந்து கொண்டார். இதனால் சனியை பிப்லாட் சபித்து தன் விண்ணக இருப்பிடத்திலிருந்து சனி கிரகத்தை வழிபட செய்தார். நந்தி அவதாரம். நந்தி என்ற பெரிய காளைதான் சிவபெருமானின் ஏற்றமாகும். சிவபெருமானை நந்தி வடிவில் இந்தியாவில் பல இடங்களில் தரிசித்து வருகின்றனர். நந்திகளின் பாதுகாவலனாக சிவபெருமான் பார்க்கப்பட்டார். வீரபத்ர அவதாரம். தட்சிணாயாகத்தில் சதிதேவி தன்னை பலியாக்கிக் கொண்டதால் சிவபெருமான் கடும் கோபத்திற்கு ஆளானார். தன் தலையிலிருந்து சிறிது முடியை எடுத்து அதை தரையில் போட்டார். அப்போது அதிலிருந்து பிறந்தவர்தான் வீரபத்ரா அவதாரம். பைரவ அவதாரம். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்று சண்டை வரும்போது சிவபெருமான் இந்த பைரவ அவதாரத்தை எடுத்தார். அப்போது பிரம்மனின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் துண்டித்தார். ஒரு பிராமணனை கொன்ற குற்ற உணர்வு சிவபெருமானுக்கு இருந்தது. அஸ்வதாமா அவதாரம். பாற்கடலை கடையும் பொழுது சிவபெருமான் கொடிய நெஞ்சை உட்கொண்ட அந்த நேரத்தில் அவர் தொண்டை எரிய துவங்கியது. அப்போது சிவபெருமானின் உள்ளிருந்த விஷ்ணு புருஷ் வெளியே வந்தது. அதற்கு கடவுள் ஒரு வரத்தையும் அளித்தார். அதன்படி பூமியில் பிறந்து துரோணரின் மகனாக வளர்ந்து எதிர்த்து நிற்கும் சத்திரியர்களை கொள்வான் விஷ்ணு புருஷ். ஷரபா அவதாரம். ஷரபா வடிவத்திலுள்ள சிவபெருமான் பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் இருப்பார். சிவபுராணத்தின்படி சிங்க அவதாரமான நரசிம்மரை அடக்கவே இந்த அவதாரம் எடுத்தார். கிருகபதி அவதாரம். விஸ்வனார் என்ற பிராமணரின் வீட்டில் மகனாக பிறந்தார் சிவபெருமான். அவருக்கு கிருகபதி என பெயரிட்டார் விஸ்வனார். கிருகபதிக்கு ஒன்பது வயது ஆன நிலையில் அவர் இறக்கப் போகிறார் என்று நாரதர் கூறினார். பின்பு சிவபெருமானிடம் ஆசி பெற்றதால் அவருக்கு இருந்த தோஷம் விலகியது. துர்வாசா அவதாரம். அண்ட சராசரத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்காக இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். துர்வாசா என்பவர் முன்கோபத்திற்கு பெயர் போன மிகப்பெரிய துறவியாவார். அனுமான் அவதாரம். குரங்கு கடவுளான அனுமானும் கூட சிவபெருமானின் அவதாரம்தான். ராமர் வடிவிலிருந்த விஷ்ணுவிற்கு பணிபுரிய இந்த அவதாரத்தை சிவபெருமான் எடுத்துள்ளார்.
ரிஷப அவதாரம். பாற்கடல் கடைதலுக்கு பிறகு கீழோகத்திற்கு சென்றார் விஷ்ணு பகவான். அங்கே ஒரு அழகிய பெண்ணை பார்த்து மயங்கினார். அங்கு தங்கியிருந்த பொழுது விஷ்ணு பகவானுக்கு பல மகன்கள் பிறந்தனர். ஆனால் அவரின் அனைத்து குழந்தைகளும் அசுரன் குணத்தை உடையவனாக இருந்தனர். அனைத்து கடவுள்களையும் மனிதர்களையும் ஒரே மாதிரியான தொல்லைகளை அளித்து வந்தனர். அப்பொழுது காளை அல்லது ரிஷப வடிவத்தை எடுத்து அனைத்து கொடிய மகன்களையும் கொன்றார். யாதிநாத் அவதாரம். ஒருமுறை பழங்குடி சேர்ந்த ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனும் அவன் மனைவியும் தீவிர சிவபக்தர்களாவார்கள். ஒருமுறை யாகித் வடிவில் சிவபெருமான் சந்தித்தார். அவர்கள் இருக்கக்கூடிய சின்ன குடிசையில் விருந்தாளிகளை தங்க வைத்து தாங்கள் இரண்டு பேரும் வெளியே படுக்க தீர்மானித்தான். ஆனால் அன்று இரவு வனவிலங்குகளால் கொல்லப்பட்டார். அப்போது அவர் மனைவி சாக நினைத்தாள். தனது உருவத்தை வெளிக்காட்டிய சிவபெருமான் அவளுக்கு ஒரு வரம் அளித்தார். அதன்படி அவளும் அவள் கணவனும் மீண்டும் மண்ணில் பிறப்பர். கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். ஒருவர் வாழ்க்கையில் யாகம் மற்றும் சடங்குகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார். விஸ்வவரிய அவதாரம். அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்து மனிதனை காக்கவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார். சுரேஸ்வர் அவதாரம். தனது பக்தர்களை சோதிக்க இந்திரன் வடிவில் உருவெடுத்தார் சிவபெருமான். அதனால்தான் அவரை சுரேஸ்வரர் என்று அழைக்கிறோம். கீரத் அவதாரம். அர்ஜுனன் தவத்தில் இருந்த பொழுது கீரத் அல்லது வேட்டைக்காரன் உருவம் எடுத்தார் சிவபெருமான். அர்ஜுனனை கொல்ல மூகா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தார். துரியோதனன் காட்டு பன்றி போல தன்னை மாற்றிக்கொண்டான். ஆழ்ந்த தியானத்திலிருந்த அர்ஜுனனின் கவனம் ஒரு பெரிய சத்தத்தால் சிதறியது. அவன் கண்ணை திறந்து பார்த்தான். காட்டுப்பன்றியை அர்ஜுனனும் சன்னம்புகளால் வீழ்த்தினார்கள். யார் அந்த காட்டுப்பன்றியை முதலில் வீழ்த்தியது என்ற சந்தேகம் அர்ஜுனனுக்கும் கீரதுக்கும் இடையே வந்தது. சுண்டந்தர்கா அவதாரம். திருமணத்தின் போது பார்வதி தேவியின் தந்தை இமாலயாவிடம் பார்வதியின் கரத்தை பிடிக்க அவர் இந்த அவதாரத்தை எடுத்தார். பிரம்மச்சாரி அவதாரம். சிவபெருமானை கணவனாக அடைய சிவனை பிரார்த்தனை செய்து பார்வதி தேவியை சோதிக்க சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார். யக்ஷேக்வர் அவதாரம். கடவுள்கள் மனதில் குடிகொண்டிருந்த போலியான அகம்பாவங்களை ஒழிக்கவே இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். அவதூத் அவதாரம். இந்திரனின் திமிரை ஒழிக்கவே இந்த அவதாரத்தை சிவபெருமான் எடுத்தார். மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.